بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. கண்ணியம் நிறைந்த இஸ்லாமிய உடன்பிறப்புகளே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி, உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவர். அந்த ஹதீஸுக்கு இன்னொரு விளக்கமும் எழுதுகிறார்கள், நீங்கள் ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி, உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் நலவுகளாக இருக்கிறதோ, what is the best அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பெஸ்ட்டை கொடுப்பதற்கு தகுதியானவர்கள் அகல், அவருடைய சொந்த பந்தங்கள், அவர்களுடைய பெற்றோர்கள். என்னத்தை கொடுக்கிறது? சகோதரர்களை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நம்மளுடைய வீடுகளிலே இருக்கும்போது நாம் பயன்படுத்துகிற வார்த்தைகள் என்ன? மிக சாதாரணமாக, மிக கேஷுவலாக எந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்துவோமோ சகிக்க முடியாத வார்த்தைகளாக இருக்கும். அதே ஒரு வெளியே இடத்துல போய் நம்முடைய ப்ரொஃபஷன், நம்முடைய தொழில், அல்லது நம்முடைய மேனேஜராக இருக்காரு, அல்லது வாத்தியார்களாக இருக்கிறார்கள், டீச்சராக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அப்போ எப்படி நம்ம பேசுவோம்னா ரொம்ப பவ்யமாக அழகிய வார்த்தைகளில் பேசுவோம் இல்லையா? இப்போ பெருமானார் இந்த இடத்துல சொல்லுகிறார்கள், நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் அழகிய வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள் உங்களுடைய அகல், முதல்ல உங்களுடைய குடும்பத்தார்கள். அதே போன்று உங்களுடைய உதவிகள், உங்களால் அவர்களுக்கு என்ன நல்லது கிடைக்குமோ எல்லாமே வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு செய்தி சொல்றேனே, இப்போ இன்னைக்கு லீவ் விட்டாங்க அப்படின்னா பொதுவாக நண்பர்கள்ட்ட கேட்டால் எங்கேயாவது வெளியே ட்ரிப் போயிட்டு வரலாம், கொடைக்கானல் போகலாம், ஊட்டி போகலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. ஏங்க அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு நான் ஃப்ரீயாக இருக்கேன், எங்கேயாவது சுத்த போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்மள்ட்ட எத்தனையோ பேர் பேசுகிறாங்க, சொல்கிறாங்க. ஆனால் குர்ஆன் சொல்லுகிறது, ஹதீஸ் நமக்கு வழிகாட்டி தருகிறது, உங்களுடைய நேரத்தில் நீங்கள் which is the best time எது இருக்கிறதோ அதை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய இடம் உங்களுடைய குடும்பம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. சகோதரர்களே, ரொம்ப கவனமாக பார்க்கப்பட வேண்டிய பகுதி அது. எப்படா வீட்டை விட்டு வெளியே போவோம், எங்கே போய் சுத்த போகலாம், அல்லது நேரம் கிடச்சி அப்படின்னு சொன்னால் மொபைலில் உட்காந்து நோண்டுவோம், அப்படி இல்லைன்னா எங்கேயாவது ட்ரிப்பு போயிட்டு வரலாம், வெளியே போவோம், இங்கே வீட்டில் இருக்கக்கூடாது. யார் கூட போவீங்க? ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஜாலியாக ஒரு அரட்டை அடிச்சுட்டு வரலாங்க. ஏங்க எனக்கு நல்ல டைம் இருக்குது, இன்றைக்கி நல்ல மூடாக இருக்கேன் நான், வீட்டில் இருந்தால் கெடுத்துருவாங்க. குர்ஆன் சொல்லி தருகிறது, நபி சொன்னாங்க, உங்களிடத்திலே நல்ல நேரம் இருந்தது என்று சொன்னால் அதை பயன்படுத்துவதற்கு மிக தகுதியானவர்கள் உங்களுடைய குடும்பத்தார்கள், உங்களுடைய தாய், உங்களுடைய தந்தை, உங்களுடைய மக்கள், உங்களுடைய மனைவி, உங்களுடைய சகோதர சகோதரிகள், இவங்க தான் அந்த நேரத்திற்கு மிக தகுதியானவர்கள். ஏன் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய நேரத்திற்கு சொந்தக்காரர்கள் அவர்கள் தான். ரெண்டாவது, அழகிய வார்த்தைகளை பேசுவது, உங்களுடைய குடும்பத்தாரோட மிக கண்ணியமான வார்த்தைகளை பேசுங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தில் நீங்கள் சம்பாதித்ததில் எது டாப் மோஸ்டாக இருக்கிறதோ அதை செலவு செய்யக்கூடிய இடம் உங்களுடைய குடும்பத்தார்கள். ஹதீஸில் குர்ஆன்ல நமக்கு சொல்லித்தரப்படுகிற செய்தி, ஒரு மனிதன் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று அவளுக்கு நல்ல உணவை தருவது, நல்ல ஆடையை தருவது, நல்ல இருப்பிடத்தை தருவது, தான் இருப்பதை போன்று இருப்பிடம்.
அதில் ஹதீஸில் வரும்போதே வருகிறது, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அது, நீங்கள் என்ன உடுத்துறீங்களோ அது, நீங்கள் எப்படி தங்கியிருக்கீங்களோ அது. ஒரு மனிதன் வீட்டில் வந்து பார்க்குறாரு, என்ன சாப்பாடுன்னு கேட்குறாரு. நைட்டு இன்னைக்கு உப்புமா அப்படின்னோடனே தின்னு தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு இந்த உப்புமாலாம் லாயக்கப்படாதுங்க, அதெல்லாம் நீ தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு பிள்ளைகளையும் வீட்லையும் போட்டுட்டு இவர் போய் கடையில் நல்ல ஒரு 4 சிக்கன் சவர்மாவை சாப்பிட்டுட்டு வர்றார் அப்படின்னு சொன்னால் மிக மோசமான அந்த நடவடிக்கையை அவர் செய்கிறார் என்று அர்த்தம். இவர் உடுத்துகிற ஆடையை அவர்களுக்கு உடுத்த வைக்க வேண்டும். இவர் நல்லா வெளியே போகிறதுக்காக வேண்டி நீட்டாக டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணுறார். ஆனால் தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய குழந்தைகளுக்கு அப்படிப்பட்ட ஆடைகள் இல்லை. அந்த ஆடையை பார்த்தாலே ரொம்ப மோசமாக இருக்கும். ஒரு வேலைக்காரி மாதிரி ஆக்கி வைக்கக்கூடிய சூழல். இல்லைன்னா அந்த பெண்கள் அப்படி இருக்கிறார்கள், அப்படி இருக்க அனுமதிக்க கூடாதுங்க தீசா. நல்ல ஆடைகளை அணிய வைக்க வேண்டும், நல்ல உணவுகளை நாம் சாப்பிடுவதை கொடுக்க வேண்டும். நம்முடைய அறையிலே நம்ம எப்படி வீட்டில் இருக்கிறோமோ அது மாதிரி. இல்லை நீங்கள்லாம் அப்படி இருங்க, நான் எனக்கு வந்து இப்படிலாம் இருக்க முடியாது, சோஃபிஸ்டிகேட்டட், நான் சுகமாக இருப்பேன், நீங்கள்லாம் எப்படியும் போய் தொலைங்க என்ற இந்த நிலைகள் இருக்கிறது. இது மிக தவறான ஒரு செய்திக்கு இட்டு செல்லும் என்பதை பெருமானார் நமக்கு சொல்லித்தராங்க. பொதுவாக ஒரு மனிதன் எப்படி செலவழிக்க வேண்டும், நான் சம்பாதிக்கிற பொருளாதாரத்தை எப்படி செலவழிக்க வேண்டும் என்று ஒரு இஸ்லாமியனிடத்தில் கேட்கப்பட்டுச்சுன்னா, எங்களுடைய பெற்றோர்களுக்கு கொடுக்கணுமா, நாங்களே கஷ்டத்தில் இருக்கோம், நான் வேலைக்கு போகிறேன், என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாரு, இந்த நேரத்தில் எங்களுடைய மாமனார் மாமியார் அல்லது என்னுடைய தகப்பனார் தாயார் இவர்களுக்கெல்லாம் நாம் செலவு செய்ய வேண்டுமா, எவ்வளோ பெரிய பேர்டனாக இருக்காங்க அவங்க, அவங்கள கொண்டு போய் அந்த ஓல்டேஜ் ஹோமில் விடுறதுல என்ன தப்பு இருக்குது என்றெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு மிக பாதகமான ஒரு காலத்தில் இருக்கிறோம். இந்த இடத்துல குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது, நீங்கள் சிறந்த சம்பாத்தியத்தில் செலவழிக்க தகுதியானவர்கள் உங்களுடைய பெற்றோர்கள். உங்களுடைய பெற்றோர்களில் ஒருவரோ இருவரோ இருந்தால் நீங்கள் சம்பாதித்த சம்பாத்தியத்தின் முதல் பகுதியை, அது எவ்வளவு பெரிய பகுதியாக இருந்தாலும் சரி, அந்த பகுதிக்கு உரித்தானவர்கள் உங்களுடைய பெற்றோர்கள். அவங்களுக்கு தான் நீங்க கொடுக்கணும். அவங்க தான் அதுக்கு மிகச்சிறந்த மிகச்சரியான செலவழிக்கக்கூடிய இடம். ரெண்டாவது சொல்லுகிறது இஸ்லாம், வல் அக்ரபீன், அடுத்து அவர்களை சார்ந்தவர்கள், அடுத்து அதற்கு அடுத்த சொந்தக்காரர்கள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய மனைவி, உங்களுடைய குழந்தைகள். மனைவி குழந்தைகளை ஏன் இந்த இடத்துல சொல்லப்படலைன்னா, அவர்களுக்கு செலவழிப்பது கடமை. மனைவிக்கு உணவு, உடை, இருப்பிடம் கொடுப்பது ஒரு ஆணின் மீதான கடமை. பெண்ணுக்கு இஸ்லாம் அதை கடமையாக்கவில்லை. ஒரு பெண்ணு போய் சம்பாரிச்சிட்டு வரணும்னு ஒரு ஆண் சொல்லவே கூடாது. அந்த பொறுப்பு முழுக்க முழுக்க ஒரு ஆணை சார்ந்தது. அந்த குடும்பத்தை கட்டி காக்கிற பொறுப்பு, அந்த வீட்டை இல்லறத்தை உருவாக்குகிற பொறுப்பு, அதான் இல்லால் அப்படின்னு சொன்னான். ஒரு இல்லத்தை உருவாக்குகிற பொறுப்பு ஒரு பெண்ணை சார்ந்தது. எவ்வளவு தெளிவா குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருது பாருங்க. இன்னைக்கு என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண் என்ன செய்யறான், கல்யாணம் பண்ற பெண்ணையே நீனும் சம்பாதிக்கணுங்கிறான். அப்புறம் அந்த அம்மா திரும்ப கேட்குது, அப்ப நான் சமைச்சா நீ வந்து காய்கறி வெட்டு, ஈக்குவாலிட்டி, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி கேட்குறாங்க. நான் இப்படி செஞ்சா நீனும் இப்படி செய்யா, நானும் வேலைக்கு போறேன் நீனும் வேலைக்கு போற, இதுல என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு? அப்போ ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. அப்ப நானா வேற நீ வேற. ஒரு ஆணால் அப்படிலாம் செய்ய முடியாது.
ஒரு ஆணால செய்ய முடியாது. நான் அடிக்கடி ஒரு செய்தியை சொல்லுவேன், ஒரு ஆணை விட ஒரு பெண்ணுக்கு குடும்பத்தை கட்டமைப்பதில் முக்கியம். ஏன்னா அது பெருமானார் சொல்லும்போது சொன்னாங்க, வெளியே போய் என்னதான் சம்பாதிச்சுட்டு வந்தாலும் அந்த சம்பாதித்த பொருளையும் அந்த கணவனையும் பாதுகாக்கிற பொறுப்பு பெண்ணை சார்ந்தது. நல்லா புரியணும். அப்ப நீங்க ஆபீஸ்ல போய் 8 மணி நேரம் உட்கார்ந்துட்டு வர்ற மாதிரிலாம் ஒரு பெண்ணுக்கு பொறுப்பு அல்ல. இஸ்லாம் கொடுப்பது மிகப்பெரிய பொறுப்பு. நாளை அந்த பெண் அதை பற்றி கேட்கப்படுவாள் என்றும் பெருமானார் சொன்னார்கள். ஒரு பெண்ணிடத்தில் கேட்கப்படும், நீ எப்படி உன்னுடைய கணவனை பார்த்தாய், அவருடைய பொருளாதாரத்தை பார்த்தாய், உன்னுடைய கற்பை எப்படி காப்பாற்றி கொண்டாய், இதெல்லாம் பெண்ணிடத்தில் கேட்கப்படுகிற கேள்விகள். அப்போ இந்த இடத்துல குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது, நீங்கள் சம்பாதித்ததில் நீங்கள் செலவழிக்கிற இடங்களில் மிக தகுதியானவை, மிகச்சிறந்தவை. உலகத்துக்கு காட்டுறதுக்கே இல்லை, அவருக்கு கொடுத்தேன், இவருக்கு கொடுத்தேன், பள்ளியாசலுக்கு கொடுத்தேன், ஜக்காத்து கொடுத்தேன், அதை அப்படியெல்லாம் இல்லை. நீங்க ஜக்காத்துலாம் கடமையான செய்திகளிலே போய்விடும். இதை தாண்டி ஒரு மனிதன் எதற்கு செலவழிக்க வேண்டும், அவன் சம்பாதித்ததில் முதல் பகுதி அவனுடைய பெற்றோர்களுக்கு. சகோதரரை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இருக்கிற காலத்திலெல்லாம் பெற்றோர்களுக்கு செலவழிக்காமல் அவர்கள் இறந்த பின்னாடி அவங்க பேர்ல அதை கொடுக்குறேன், அவங்க பேர்ல இதை கொடுக்குறேன், சுவன வாழ்க்கைக்கு அவர்களுக்கு நான் இதையெல்லாம் தானமாக செய்கிறேன்னு சொல்லி எங்க போய் சேர்க்கிறது? இருக்கிற காலத்துல. என் இஸ்லாமிய சமூகம் சொந்தங்கள் விளங்க வேண்டும். உங்கள் பெற்றோர்கள் இருக்கிற போது உங்களை சொர்க்கத்தில் நுழைய வைக்காவிட்டால் உன்ன மாதிரி கை செய்தப்பட்டவன் எவனும் இல்லை என்று பெருமானார் சொன்னார்கள். பெற்றோர்களே சுவனத்தினுடைய வாசல்கள். உங்களை நுழைய வைக்கணும். நாங்க உயிரோடு இருக்கும்போதே நீ சுவனத்துக்குள்ள போயிடணும், அந்த வாசலை கடந்து. அப்படின்னா அவர்களை எப்படி கண்குளிர்ச்சி ஆக்க வேண்டும்? இந்த ஆயத்துல எல்லாம் சொல்றான், நீங்கள் செலவழிப்பதில் சிறந்த பகுதி யாருக்கு செலவழிக்க வேண்டும்? லில் வாலிதை, உங்களுடைய பெற்றோர்கள். சம்பாதிச்சதுல முதல் பகுதி, அழகிய பகுதி, ஹலாலான பகுதி என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும். வலில் அக்ரபின், அதுக்கு அடுத்து என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய மக்கள், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய மனைவி. வல் யதாமா, உங்கள் குடும்பத்தில் உள்ள எத்தீமானவர்கள், தாய் தகப்பனை இழந்த அனாதை குழந்தைகள், அவர்கள் தகுதியாக நீங்கள். வல் மசாக்கீன், ஏழைகள். வபனி சபீல், பிரயாணத்தில் உள்ளவர்கள், தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்து அல்லது வழிப்போக்கர்களாக இருக்கக்கூடிய. வமா தஃஅலு மின் கைரின் ஃபஇன் அல்லாஹ பிஹி அலீம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒரு நயா பைசா செலவு செஞ்சாலும் அல்லாஹ் அதை தன்னுடைய ஏட்டில் எழுதி வைத்து விடுவார். வமா தஃஅலு மின் கைரின், நீங்கள் என்ன செலவு செய்தாலும் சரி, அது நாளை அல்லாஹ்வினிடத்தில் எழுதப்பட்டு அந்த லெட்ஜர் அங்கு கொண்டு வரப்படும். நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். 50 காசு கொடுத்திருந்தாலும் நீங்கள் எவ்வளவு கொடுத்தீர்கள் என்பதெல்லாம் கணக்கில்லை. 1 லட்சம் ரூபா கொடுத்தாதான் அல்லாஹ்க்கு நாளைக்கு தெரியும்லாம் இல்லை, அது ஊர்க்காரனுக்கு தெரியும். நீங்கள் 50 பைசாவை ஒரு ரூபாயை இறைவனுக்காக வேண்டி என்று செலவு செய்திருந்தால் உங்களுடைய பெற்றோர்களுக்கு அது நாளை அல்லாஹ்வினிடத்திலே கொண்டு வந்து நிறுத்தப்படும். அப்ப இன்னொரு ஹதீஸ்ல வருது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் செலவு செய்வதில் சிறந்த இடம் எதுன்னா அவனுடைய குடும்பம் தாங்க. அவனுக்கு வருகிற காசில் ஏன் அப்படின்னு கேட்டா ஒரு செய்தி இருக்கிறது, அல்லாஹ் நமக்கு கொடுத்த நிஅமத்து இருக்கிறதே முதல்ல நம்ம அனுபவிக்கணுங்கிறாங்க.
அது பொருளாதாரமாக இருந்தாலும் அல்லது ஆரோக்கியமாக இருந்தாலும் அது அனுபவிப்பதற்கு கொடுக்கப்பட்டது. அப்ப தானங்க நன்றி செலுத்துறதே வரும். ஒரு மனுஷன் அனுபவிக்கவே இல்லைன்னா எதுக்கு நன்றி செலுத்துவான்? எப்படி அவனுடைய நன்றியாக ஆகும்? அதனாலதான் இஸ்லாம் காலத்தை ரெண்டா பிரிச்சிச்சு. ஒன்னாவது எதிர்காலம், ரெண்டாவது கடந்த காலம். இப்ப நமக்கு நம்முடைய பெற்றோர்கள் எல்லாமே அல்லது உலகமே நம்ம எதை நோக்கி தள்ளுகிறது என்று சொன்னால் எதிர்காலத்தை குறித்து நமக்கு அதை பத்தி ஃபோக்கஸ் பண்றாங்க. ஆனால் இஸ்லாம் எதை குறித்து பேசுகிறது என்று சொன்னால் இந்த பாஸ்ட், ஃபியூச்சரை பத்தி பேசவே பேசாது இஸ்லாம். The past, only past, இறந்த காலம் மட்டும்தான் உங்களுக்கு சொந்தமானது. அதில் நீங்கள் நன்றியுடையவர்களாக இருங்கள். அப்ப இதுவரை நடந்ததற்கு நன்றி செலுத்துகிற ஒரு மனப்பான்மையை தான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதுல அழகிய வழி நம்முடைய நிஅமத்துகளை நாம் அனுபவிப்பது. நிஅமத்தை அனுபவிச்சா மட்டும்தான் அதுக்கு நன்றி செலுத்த முடியும். அது காசாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், அல்லது நம்முடைய உயர்ந்த வீடுகளாக இருக்கலாம், கார்களாக இருக்கலாம், பொருளாக எதுவாக வேண்டுமானால் எல்லாமே நிஅமத்தான். ரிஸ்க் அப்படிங்கிறதுக்குள்ள எல்லாமே அடங்கும். நல்ல நண்பர்கள் அடங்கும். சில நேரங்களில் நமக்கு வாய்க்காத அந்த நண்பர்கள் நம்மை விட்டு தூரப்போன செய்திகளும் நமக்கு அடங்கும். ரெண்டு விஷயம் இருக்கிறது. நீங்கள் கொடுக்கப்பட்டதும் நிஅமத்தான், நீங்கள் தடுக்கப்பட்டதும் நிஅமத்தே. இஸ்லாம் சொல்லுகிறதே, உங்களுக்கு எது வரலையோ அதுவும் உங்களுக்கு நிஅமத்தான். வந்துருச்சுன்னா என்ன செய்வேன்னு உனக்கு தெரியாது. எத்தனை பேர் தங்களுடைய காலங்களில் முழு காலங்களை தங்களுடைய இந்த பொருள் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பின்னாடியே ஓடுறான். ஆனால் கிடைக்கிறது இல்லையே, காலம் முழுக்க கிடைக்கிறது இல்லையே. நீங்கள் கொடுக்கப்பட்டதும் நிஅமத்தே, உங்களுக்கு தடுக்கப்பட்டதும் நிஅமத்தான். அப்ப இது எல்லாத்துக்குமே ஒரு மனிதன் தன்னுடைய நன்றிகளை வெளிப்படுத்த வேண்டும். அப்ப அதை சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல சொல்றான், நீங்கள் செலவழிப்பதில் இருக்கிறதே அதில் உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் செலவு செய்வது மிகச்சிறந்த ஒரு பொருளாக இருக்கும். அதற்குரிய பகரத்தை, அதை ஒரு சதக்காவாக நீங்கள் அதனுடைய பகரத்தை பெறுவீர்கள் இறைவனிடத்திலே என்ற செய்தி வரும். இன்னொரு ஹதீஸ்ல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத முதல்ல மதீனாவுக்கு வந்தாங்க. வந்த உடனே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல உரையாற்றுகிற போது அங்கே உள்ள அந்த குத்துபாவில பெருமானார் சொல்லுகிறார்கள், எதுல் முஅதி அல் உல்ய வப்த பிமன் தஊல், கொடுக்கிற கைதான் சிறந்த கை, நீங்கள் கொடுத்து பழகுங்கள், உங்களிடத்திலே உள்ள பொருளாதாரத்தை நீங்கள் கொடுங்கள். வருமானம் அல்லது வரவு அப்படிங்கிறதுக்கு பல வழிகளை இஸ்லாம் சொல்லுகிறது. அதிலே ஒரு வழி என்ன அப்படின்னு கேட்டா செலவு செய்யறது. ஏங்க வருமானத்தை பத்தி கேட்டா செலவு செய்யறீங்க, முன்னுக்கு பின் முரணா பேசுறீங்களே அப்படின்னா குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், வல் யுன்ஃபிக் தூ சஅத்தின் மின் சஅத்தி, யாரிடத்திலே பொருளாதாரம் இருக்கிறதோ அவர் பொருளாதாரத்திற்கு தகுந்த அளவில் அவர் செலவு செய்யட்டும். ஒரு கோடீஸ்வரன் 10 ரூபா செலவு செஞ்சான் அப்படின்னு சொன்னா அசிங்கம். உனக்கு அல்லாஹ் எப்படி தந்திருக்கான், உனக்கு எப்படி தந்திருக்கான்? ஹதீசுகளிலே வருகிறது, நான் எப்படி நன்றி செலுத்துவேன், என்னுடைய அடியானிடத்திலே அவன் எப்படி இருக்க வேண்டும், நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறானா அப்படின்னு கேட்கறதுக்கு அப்ப நான் என்னை அவன் மனதில் எப்படி கொண்டிருக்கிறானோ அதே போன்றுதான் நான் அவனிடத்தில் நடந்து கொள்வேன். அப்ப இவன் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கான், இன்னைக்கு உள்ளது நாளைக்கும் வரும்னு நீயத்து இருந்துச்சுன்னா அல்லாஹ் தருவான். அடடே இந்த காசு போயிருமே, இன்னைக்கு வந்தது என் அறிவுல வந்துச்சு, நாளைக்கு இருக்குமா இருக்காதா, இது எங்க போகும்னு தெரியலையேன்னா அல்லாஹ் தாலாவும் அதே போன்று நடந்து கொள்வான். அவனிடத்துல இருக்கிற காசை பிடிங்கிட்டு நடு ரோட்டில் விட்டுருவான். அப்போ நீங்க கொடுக்கிற கைதான் சிறந்த கை. என்றைக்கும் கொடுக்க வேண்டும் என்று மட்டும் நினைக்கணும், வாங்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணமே வரக்கூடாதுங்கிறது இஸ்லாம். கொடுக்கணும், எனக்கு வரும், அதை நான் தருவேன். எப்படி கொடுக்கணும் அதையும் பெருமானார் சொல்ல, வபுத பிமன் தஊல், உன்னை சுற்றி இருப்பவர்களிலிருந்து முதல்ல ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒரு கணக்கு போட்டுக்காத, நான் உனக்கு சொல்லித்தரேன் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப், யார் ஃபர்ஸ்ட் யார் செகண்ட் யார் தேர்ட் அப்படிங்கக்கூடிய அந்த லிஸ்ட்டை பெருமானாரே நமக்கு தருகிறார்கள். ஹதீஸ்ல வருது, முதலாவது நீ செலவு செய்வதற்கு இந்த உலகத்திலே தகுதியான நபர், நீ கொடுக்கறதுல அருமையான உன்னுடைய காசு போய் சேர்ந்து அதைக்கு உன்னிடத்திலே பன்மடங்காக திரும்பி வருமே. நீ வந்து ஒரு 5 லட்சம் ரூபா வேணும்னா ஒரு 1 லட்சம் ரூபா கொடுத்தாதான் உனக்கு 5 லட்சம் ரூபா வரும், அதான் முறை. இப்ப அந்த 1 லட்சம் ரூபாயை கொடுப்பதற்கு மிக தகுதியான இடம் உம்முக். பெருமானார் சொன்னார்கள், உன் தாய், உன் தாய்க்கு கொடுறா, உன்னுடைய அம்மாவுக்கு கொடு. இந்த ஹதீஸை கேட்டா ஒரு மனுஷன் கொண்டு போய் தன்னுடைய தாயை ஒரு ஆர்ஃபனேஜில் அல்லது வந்து ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல கொண்டு போய் விடுவானா? அப்படி ஒரு மனசு வருமா? அப்ப உம்முக் உன்னுடைய தாய். அடுத்து சொன்னாங்க அபாக், ரெண்டாவது உன்னுடைய தந்தை. முதல் தரம் உன் தாய், ரெண்டாவது உன்னுடைய தந்தை. உஹ்துக், அடுத்து செலவழிப்பதில் சிறந்தவர்கள் உன் சகோதரி, சகோதரனை சொல்ல உன் சகோதரி. வ அஹாக், அதுக்கு அடுத்து உன்னுடைய சகோதரன். சும்ம அதுனாக் சும்ம அதுனாக். பெருமானார் சொன்னாங்க, அடுத்து அடுத்த அடுத்த நிலைகளில் யார் இருக்கிறார்கள் அவர்களுக்கு நீங்கள் செலவழிங்கள். இன்னும் ஹதீஸ்ல வருது, 4 விதமான செலவுகளை பற்றி பெருமானார் சொல்லுகிறார்கள். இறைவனுக்கு பிடித்த செலவுகளில் அல்லாஹ் நமக்கு திரும்ப தருகிற அந்த செலவுகளில் 4 வகை. ஒன்றாவது ஃபீ சபீலில்லா, இறை பாதையில் செலவழிப்பது. ரெண்டாவது ரகபா, அடிமைகளுக்கு செலவழிப்பது, இறைபாதை அடிமைகள். மூணாவது மிஸ்கீன், ஏழைகளுக்கு செலவழிப்பது. நான்காவது அஹ்லுக், உன்னுடைய குடும்பத்தாருக்கு செலவழிப்பது. சொல்லிட்டு பெருமானார் சொல்றாங்க, அஅதமு அஜரன், அஅதமு அஜரன் அல்லதி அன்ஃபக்தஹு அலா அஹ்லிக். நீ இந்த 4 வகையில் செலவழித்ததில் சிறந்த ரிட்டர்ன் உனக்கு எதுல தெரியுமா இருக்கும்? நீ உன் குடும்பத்திற்கு செலவு செய்தாயே, அதுதான் சிறந்த ரிட்டர்னா இருக்கும். அப்ப அங்க கொடுக்கறது தான். ஒரு ஹதீஸ்ல வருகிறது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் 2 மலக்குகள் வானத்திலிருந்து இறங்குகிறார்கள். அல்லாஹும்ம அத்தி, அல்லாஹும்ம அத்தி முன்ஃபிகன் ஹலஃபன், அல்லாஹும்ம அத்தி மும்சிகன் தலஃப. ஒரு மலக்கு சொல்லுவாராம், யாரெல்லாம் எவன்லாம் செலவு பண்றானோ அவனுடைய பொருளாதாரத்தை நீ விஸ்தீர்ணப்படுத்து, இன்னும் அதிகப்படுத்தி கொடுத்துக்கிட்டே இரு.
இன்னொரு மலக்கு சொல்வாராம், எவனெல்லாம் சேர்த்து வைக்கணும்னு கஞ்சத்தனம் பண்ணி கொடுக்காம அதுக்கு ஒரு காரணம் சொல்லி தன்னுடைய பொருளாதாரத்தை பொய் சொல்லி குடும்பத்தாருக்கு செலவழிக்காமல் அல்லது எங்கே தேவை என்று ஒரு மனிதன் வர்றான்னா அவனா வரல, அல்லாஹ் அனுப்பி விடுறான்னு அர்த்தம். நல்லா ஒரு செய்தியை புரிஞ்சுக்கணும். நம் வீட்டு வாசலிலே வந்து நின்று கதவை தட்டி கேட்கக்கூடியவர் அவராக வரவில்லை, இறைவனால் அனுப்பப்பட்டவர். ஒன்னால எவ்வளவு முடியுமோ அதை கொடு. இறைவனிடத்திலே நடக்க விரும்புகிறாயோ அப்படி அவரிடத்திலே நடந்தால் இறைவன் அதற்கு அருமையான பகரத்தை உங்களுக்கு அதன் வழியாக அதன் ஊடாக உங்களுக்கு தருவான். பெருமானார் சொல்லுகிறார்கள், உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் செலவு செய்வதுதான் இந்த மேலே சொன்ன வகைகளில் நீங்கள் செலவு செய்வதிலே சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல பெருமானார் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மிஸ்கீனுக்கு சதக்கா கொடுப்பதும் சொந்தக்காரர்களுக்கு சதக்கா கொடுப்பதிலும் வித்தியாசம் உண்டு. ஏழைக்கு கொடுத்தால் அது தர்மமாக ஆகும், சொந்தக்காரர்களுக்கு கொடுத்தால் அது தர்மமாகவும் ஆகும், உறவாகவும் ஆகும் என்று சொன்னார்கள். ரெண்டு விஷயம் சொன்னாங்க. சதக்க சிந்தானி, அதுல ரெண்டு கிடைக்கும். சதக்கத்துன் வசீலத்துன், அதிலே உறவும் கிடைக்கும், தானம் செய்த அந்த நன்மையும் கிடைக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். வமா அன்ஃபக்தும் மின் ஷையின் ஃபஹுவ யுக்லிஃபு, நீங்கள் எதையெல்லாம் செலவு செய்கிறீர்களோ அதை நீங்கள் சேர்த்து வைத்தீர்கள் என்று அர்த்தம். You deposited. அந்த ஹதீஸ்ல வஹுவ யுக்லிஃபு வஹுவ கைருர் ராசிகீன், அதனுடைய பகரத்தை இறைவன் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பார். அதாவது இறைக்கிற கிணறு தான் வந்து ஊறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்முடைய பொருளாதாரத்தை எதை இந்த வழிகளில், இப்ப பெருமானார் காட்டுன இந்த வழி இருக்கு இல்லையா, இதுல செலவு செய்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு கிடைக்கும். அப்ப அந்த மேலே வாசிச்சன ஆயத்துல எஸ் அலூனக அனில் மாதா யுன்ஃபிகூன், நாங்க எப்படி ரசூல்லா செலவு பண்ணணும்னு குர்ஆனுடைய அந்த வசனம் சூரத்துல் பக்கரால 215வது வசனத்தில் அல்லாஹு தாலா அந்த செய்தியை நமக்கு சொல்லித்தரான். இது அம்ர் இப்னு ஜமூஹ் என்று சொல்லுகிற ஒரு சஹாபியினுடைய விஷயத்துல இறங்குச்சு. அவங்க தான் இந்த கேள்வியை கேட்டாங்க, யாரை சொல்ல நாங்கள் எப்படி செலவு பண்றது, எங்களுடைய அது யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டதற்கு பெருமானார் இவர் இவர்களில் இருந்து ஆரம்பித்து உங்களுடைய செலவை நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னார். அப்ப இந்த உலகத்துல மனுஷன் அழகான நேரம் ஒதுக்குவதற்கு மிக தகுதியானவர்கள் குடும்பத்தார்கள். ரெண்டாவது, அழகா செலவு பண்றதுக்கு தகுதியானவர்கள் குடும்பத்தார்கள். அழகான உரையாடலுக்கு தகுதியானவர்கள் குடும்பத்தார்கள். இப்ப இது மாதிரி எதெல்லாம் ஒரு மனிதத்திலே அழகாக இருக்கிறதோ அதை முதலில் உங்களுடைய குடும்பத்திற்கு கொடுங்கள். அஹ்லுக்கும் ஹைருக்கும் ஹைருக்கும் அஹ்லி, உங்களுடைய குடும்பத்தார்கள் தான் உங்களுடைய நியாமத்துகளை, பாக்கியங்களை, அழகுகளை அனுபவிப்பதற்கு தகுதியானவர்கள். நீங்கள் அப்படி செய்தால் அதை அனுபவித்தவர்களாகவும் ஆகுவீர்கள், அதற்கு நன்றி செலுத்தியவர்களாகவும் ஆகுவீர்கள். ஹதீஸ்ல வருது. அதனால குறிப்பாக டயம், காசு, நம்முடைய வார்த்தைகள், அழகிய குணங்கள், இதுக்கெல்லாம் முதல் தகுதியானவர்கள் நம்முடைய குடும்பத்தார்கள். தாய் தந்தை, மனைவி மக்கள், சகோதர சகோதரிகள், அடுத்து சொந்தம், அடுத்து சொந்தம்.
ஊருக்கெல்லாம் நல்லவனாக இருந்துட்டு வெளியே வேஷம் போட்டுட்டு இங்கே கோட்டை விட்டோம் அப்படின்னு சொன்னால் நாளை இறைவனுடைய மஜ்லிஸில் அல்லாஹ் விடமாட்டான், பிடிச்சிருவான். அந்த வெளியில் போட்ட வேஷங்கள் ஒரு நாள் கலைந்து போகும். அந்த வேஷங்களினுடைய அந்த முகத்திரைகள் ஒரு நாள் கிழிக்கப்படும். உண்மையிலே வீட்டில் அந்த கண்ணியத்தோடு நாம் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா ஈருலக வாழ்க்கையிலும் நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தருவான். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.